Welcome to Mayura Creations. இப்போ நம்ம பாட்டில் போடுறதுக்கு, அதாவது தொட்டியில் போடுறதுக்கு எப்படி மண் கலவை ரெடி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். இப்போ பாருங்கள், இந்த தேங்காய் நார் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற தேங்காயிலேருந்து நான் பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பிரித்து வச்சுக்கோங்க. அடுத்தது செம்மண். நான் ஒரு சின்ன பாட்டில் போடுறதுக்கு தேவையான அளவு தான் நான் இப்போ ரெடி பண்ணுறேன். செம்மண், இது வந்து ஆட்டோட சாணம். இது கிடச்சதுன்னா நீங்கள் போட்டுக்கலாம், அல்லது மாட்டோட எரு கிடச்சதுனாலும் போட்டுக்கலாம். இது மணல், இது மண்புழு உரம். இந்த மண்புழு உரம் போடும்போது ஆட்டோட எரு கிடைக்கலினாலும் பரவாயில்ல, போட்டுக்கலாம். நான் கிடைச்சதுனால அதையும் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். எல்லாமே ரெண்டு ரெண்டு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாம் ஈவனாக ரெண்டு ரெண்டு கப் எடுத்துக்கோங்க. இது மட்டும் ஓரளவுக்கு கிடைக்கிற அளவு போட்டுக்குங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணலாம். இப்போ பாருங்க, நான் காமிச்ச கலவையை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை நம்ம அப்படியே பாட்டில் நிரப்பலாம். கீரை விதை போடுறதுக்காக இந்த சின்ன பாட் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு இந்த தேங்காய் நார் நம்ம பிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, இதையே நம்ம போட்டுக்கலாம். கோகோ பீட் இப்போ எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. நமக்கு அது கிடைக்காதவங்க இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் அதே பலன் கொடுக்கும். போட்டுட்டு அது மேலே மண்ணள்ளி போடணும். இது மேலே மண் போட்டுக்குங்க. மண் ஒரு ரெண்டு இது போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த தேங்காய் நார் போடுங்க. இப்போது இந்த பாட்டில் முக்கால் வாசிக்கு நான் நிரப்பியிருக்கேன். இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் தண்ணி ஊற்றி எந்த விதை வேணாலும் போட்டுக்கலாம். எங்களுடைய இந்த சேவை பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.